இந்த 10 ஆண்டுகளைப் போல் வன பாதுகாப்பு சட்டம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விதிகளை நீத்து போன செய்த அரசாங்கத்தை இந்தியா பார்த்ததில்லை. கோவிட் வந்தப்ப ஆத்ம நிர்பர் பாரத்னு அறிவிச்சாங்க. அதாவது ஆத்ம நிர்பர் பாரத்னா மத்திய இந்தியாவில் இருக்கக்கூடிய 1,70,000 ஹெக்டேர் காடுகளை பெருநிறுவனங்களுக்கு கொடுப்பதும் ஆத்ம நிர்பர் பாரத். ஏன்னா அதுக்கு தான் வந்து கோல் இருக்குது, பாக்சைட் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. அதை வந்து பெருநிறுவனங்களுக்கு கொடுத்து அந்த நிறுவனங்களை வந்து செயல்பட செய்வது தான் ஆத்ம நிர்பர் பாரத். இந்த மாதிரி ஒரு மோசமான விதிகளை கொண்டு வந்து இஏ சட்டத்தை இஏ கம்ப்ளீட்டாக நீர்த்து போக செய்யுது. எப்படின்னா, நேஷனல் இம்பார்ட்டன்ட் ப்ராஜெக்ட்னு அரசாங்கம் எதை முடிவு பண்ணுதோ அது நீ மக்கள்கிட்ட கருத்து கேட்க வேண்டாம், இஏ பண்ண வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். ஒரு ப்ராஜெக்ட் வந்து தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ப்ராஜெக்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு எந்த கிளியரன்ஸ் தேவையில்லை, அவங்க பாட்டு பண்ணிட்டு போயிடலாம். அப்போ நீங்கள் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த திட்டம்னு யார் அறிவிப்பா? அரசாங்கமே அறிவிச்சுக்கும். எப்படி நீதிபதி அவர் தான், குற்றவாளி அவர் தான். ஸோ அப்போ வந்து அரசாங்கம் வந்து திட்டத்தை வந்து நேஷனல் இம்பார்ட்டன்ஸ் ப்ராஜெக்ட் அறிவிச்சிட்டாங்கன்னா எந்த சுற்றுச்சூழல் வந்து கடுமையாக வந்து நம்ம வந்து ஃபைட் பண்ணோம். ஒவ்வொரு விஷயமும் நீத்து போச்சிருந்தாங்க. முன்னாடி சில ஹைட்ரோ கார்பன் ப்ராஜெக்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் பப்ளிக் ஹியரிங் நடத்த வந்துச்சு, இப்போ எடுத்துட்டாங்க, வேணான்ட்டாங்க.
சரி.
அதை வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாகவே என்வரான்மெண்ட் கிளியரன்ஸ் வாங்கலாம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நீங்கள் அதாவது நேஷனல் பவுண்டரிஸ் இருக்கு இல்லையா, தேசிய எல்லைகள், அங்கேருந்து 100 கிலோமீட்டருக்குள்ளே வந்தால் எந்த ப்ராஜெக்ட் எந்த கிளியரன்ஸ் தேவையில்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்னா தமிழ்நாடோட கடற்கரை முழுக்க எந்த ப்ராஜெக்ட்டும் போடலாம். ஏன்னா பக்கத்தில் ஸ்ரீலங்காவோட நேஷனல் பவுண்டரி நம்ம ஷேர் பண்ணுறோம். ஸோ 100 கிலோமீட்டருக்குள்ளனா கிட்டத்தட்ட மதுரை வரைக்கும் எந்த ப்ராஜெக்ட்டும் போட்டுக்கலாம்.
சரி, ஓகே,
அப்படி தான் அந்த சட்டங்களை எடுத்து போச்சிருந்தாங்க.
சரி,
வன பாதுகாப்பு சட்டம் என்ன பண்ணாங்க தெரியுமா? நீங்கள் வனத்துக்குள்ளே வரனா பரவாயில்ல, வனத்துக்கு வெளியே இருந்து தொலாய் போட்டு ட்ரில் பண்ணி வனத்துக்கு கீழே இருக்க ரிசோர்சஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம் சொல்லி வன பாதுகாப்பு சட்டத்தை வந்து மாற்றினாங்க. இதை போன்ற இந்த 10 ஆண்டு 2014லேருந்து 2024 வரைக்கும் வந்த இந்த அரசாங்கத்தை போல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டங்களையும் வன பாதுகாப்பு சட்டத்தையும் நீர்த்து போகச் செய்து சில பெரிய நிறுவனங்களுக்காக இந்தியாவின் ஒட்டுமொத்த வளத்தையும் கொடுத்தத ஒரு அரசாங்கத்தை இந்தியா பார்த்தது கிடையாது.
நான் வரேன். சரி, சுருக்கமாக பதில் சொல்லிட்டா நம்ம ரயில் விபத்துக்கு போயிடலாம்.
மூன்று விஷயங்கள். உச்சநீதிமன்றம் வந்து அதிகமாக எந்த பீரியட்ல பர்சன்டேஜ் நேச்சுரல் ரிசோர்ஸ் அலோகேஷன் இருந்திருக்கு அப்படின்னு 2024 ரஜினி சிங் தீர்ப்பில் அவங்க அதையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
அதற்கப்புறமா எத்தனை கேட்டகரி B2, B2, B1, A தான் இருக்கிறதுலே அதிகமான கடினமானது.
ம்
எதை வந்து எத்தனை பர்மிஷன்ஸை B2லேருந்து B1க்கும் ஏக்கும் மாற்றிருக்காங்க அப்படின்னு 2006லேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 2014லேருந்து தான் அதிகமாக B2 கேட்டகரியிலேருந்து மேலே ஏ வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஏலேருந்து கீழே கொண்டு வந்து B2க்கு கம்மியாக்குனது கிடையாது. ஸோ அந்த இதையும் நம்பரை நம்ம 2006லேருந்து, ஏன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து 2006, 2006லேருந்து 14க்கும் 14லேருந்து நம்ம 24க்கும் கணக்கு எடுத்துக்கலாம்.
ம்
அப்போ B2லேருந்து அதிகமான கேட்டகரி B1க்கு மாறப்பட்டதும் ஏக்கு மாறப்பட்டதும் இந்த 10 ஆண்டுகளில்.
ம்
ஆனால் அதே ரிவர்ஸ்ல ஆனது 2006ல இருந்து.
ம்
இன்ஃபேக்ட் அண்ணனோட
திரு பாலச்சந்திரன் வரேன், முடிச்சுட்டு வரேன்.
என்டர்பிரைஸே வந்து 2011ல if I'm correct அவங்க வந்து அந்த கேட்டகரி அலோகேஷன் இதை வந்து என்ஜிடியில் சேலஞ்ச் பண்ணாங்க, பிரின்சிபல் பெஞ்ச்லையும் சேலஞ்ச் பண்ணாங்க, உச்சநீதிமன்றத்தையும் எடுத்துட்டு போனாங்க.
ம்
அதே வந்து பல என்டர்பிரைஸ் இருக்கு.
ம்
அதை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா இது வந்து டேட்டா வந்து தவறாக இருக்கின்றது தான்.
ஓகே.
நான் வந்து எந்த அரசும் வந்து இதற்காக லிபரலா இல்ல அப்படின்னு நான் சொல்லல. ஆனா வந்து ஒரு அரசு மட்டும் தான் செய்தார்கள், மற்ற அரசு செய்யல அப்படின்னா அது முற்றிலுமான தவறு. இந்த டேட்டா வச்சு பார்த்தோம் அப்படின்னா 2006 to 14 இன்னும் டீக்ரடேஷன் மோசமா இருந்திருக்கு, பர்மிஷன்ஸ் இன்னும் வருஷா இருந்திருக்கு. ரிவர்ஸ் பண்ணப்பட்ட பர்மிஷன்ஸ் அதிகமா வந்து 2006 to 14. In fact 2006 to 11 மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல வந்து கேட்டகரைசேஷனே சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றது அந்த 2011க்கான முதல் கேஸ்.
சரி
ஸோ அப்படின்றத பார்க்கும்போது ஒவ்வொரு அரசும் வேறு வேறா பண்ணியிருக்காங்க.
சரி, குறுக்கிட விரும்புறாங்க.
எதையும் வந்து நம்ம சரின்னு சொல்றதில்ல.
நண்பர் மெய்யப்பன் ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்தினார்.
ஆ ம் ம் ம்
வளர்ச்சி, மக்களினுடைய தேவை, அதுபோல் நீதிமன்ற தீர்ப்பு, மூணுமே ஒன்னோட ஒன்று சம்மந்தப்பட்டது தான். ஏன்னா நீதித்துறையினுடைய கண்ணோட்டமே இந்த நியூ எக்கனாமிக் இராவில் வந்து மாறி இருக்குங்கிறது ஒன்று. அதே போல் வளர்ச்சி என்பது யாருக்கான வளர்ச்சி என்பது, மக்களின் தேவை என்றால் எந்த மக்களினுடைய தேவை.
ம்
ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன்.
ஓகே.
இதே நம்ம சென்னையில் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அந்த மீனவ குடியிருப்புகள் அகற்றப்படுகிறது. அங்கே வந்து நிறைய உல்லாச பெரிய பெரிய விடுதிகள் வருது. அப்போ யாருடைய தேவைக்காக அது செய்யப்படுது அப்படிங்கிறது ஒன்று. பல முறை நீதிமன்றங்களே வந்து இந்த அரசுடைய அந்த கண்ணோட்டத்தை புரிந்து கொண்டு பல தீர்ப்புகள் வழங்கி இருக்கிறது என்பது. வளர்ச்சிங்கிறது இவங்க சொல்லியிருக்கிறதுனால எத்தனை லட்சம் மக்களுக்கு அந்த வளர்ச்சியின் பலன் போய் கிடைத்திருக்கிறது என்பதெல்லாம் உள்ளடக்கி தான் விவாதத்தை நடத்தணுங்கிறது தான்.
ம் சரி.